This channel do not promote gambling, betting and any illegal activities. This video is only for entertainment. This video is only for Kerala State.
Hi friends, welcome to my channel. So இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, எட்டு ஒன்பது இருபத்தஞ்சு பாக்கியதாரா பத்தொம்போதாயிரம் ரூபாவோட கெஸ்ஸிங் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஏழாம் தேதி வீடியோ போடல. ஸோ கொஞ்சம் வேலையாக போயிட்டேன். ஸோ ஆறாம் தேதி வந்து வீடியோ போட்டிருந்தோம். ஸோ ரிசல்ட் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு அறுபத்தி அஞ்சு. ஸோ ரிசல்ட் வந்து வந்திருக்கு. ஸோ அது என்ன மாதிரி வின்னிங்ஸ் வந்திருக்கு அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறமே நம்ம எட்டு ஒன்பது இருபத்தஞ்சு பாக்யதாரா பத்தொம்போதாவது ட்ராவோட கெஸ்ஸிங் வந்து பார்ப்போம். ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா வந்து கேரளா டிஆர் ரெண்டுக்கு வந்து புக்கிங் வந்து எடுத்துகிட்டு இருக்கோம். ஸோ யாருக்காவது உங்களுக்கு டிக்கெட் போடணும் அப்படின்னா நமக்கு வந்து வாட்ஸ்அப்பில் கனெக்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா four digit, three digit, two digit, single digit இந்த எல்லாமே புக்கிங் எடுக்கிறோம். வின்னிங் அமௌண்ட் பார்த்தீங்க அப்படின்னா வின்னிங் வந்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு வின்னிங் அமௌண்ட் வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு டிக்கெட் போடணும் அப்படின்னா இந்த நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ மேக்ஸிமம் கால் பண்ணுங்கள், மெசேஜ் பண்ணுங்கள். ஸோ இப்போ வந்து நாற்பத்தி ரெண்டு அறுபத்தி அஞ்சு. ஸோ நாற்பத்தி ரெண்டு அறுபத்தி அஞ்சு. ஸோ நம்ம வந்து கொடுத்துருந்தோம். ஸோ நம்ம வந்து வீடியோ போடுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டூ சிக்ஸ் ஃபைவ். ஸோ நம்ம வந்து நம்ம த்ரீ டிஜிட் தான் கொடுத்துட்ருக்கோம். ஸோ டூ, ஸோ போர்டு நம்பர்ஸில் டூவும் சிக்ஸும் நமக்கு வந்து ஒரு சூப்பரான வின்னிங் வந்திருக்கு ஏ போர்ட்லேயும் பி போர்ட்லேயும். ஸோ நெக்ஸ்ட் அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா டூ வந்து ஏபி. ஸோ நமக்கு வின்னிங் பிக் நம்பர்ஸ்லேருந்தும் ஆல் போர்ட்லேருந்தும் ஸோ ஏபி வந்திருக்கு. ஸோ ஆல் போர்டு வந்து மூணு நான் ஒன்று கொடுத்துருந்தோம். ஸோ ஆல் போர்டு வந்து மிஸ் ஆகிடுச்சு நேற்று. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஜெட் போர்டு நாலு. ஸோ நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா நாலு நம்பருக்கு ஒரு நம்பர் தான் மிஸ் ஆகிருக்கு. இல்லாட்டி ஒரு ஃபோர் டிஜிட்டே நம்மளுக்கு இதுலேருந்தே வந்து வந்திருக்கும். ஸோ ஒன்றும் இல்லை, இப்போ வந்து டூ சிக்ஸ் ஃபைவ் அப்படிங்கிறதுல நம்ம ஃபைவ் மிக்ஸ் பண்ணியிருக்கோம். ஸோ ஓகே, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டூ த்ரீ நம்ம வந்து மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா பவரில் இது பண்ணிட்டோம். ஸோ டூ ஃபைவ் அந்த மாதிரி அடிச்சிட்டாங்க. ஸோ வழக்கம் போல் நம்மளுக்கு வந்து சிக்ஸ் கொடுத்துருக்கோம், சிக்ஸ் கொடுத்துருக்கோம், சிக்ஸ் கொடுத்துருக்கோம், டூ கொடுத்துருக்கோம், டூ கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் மிஸ் நமக்கு த்ரீ டிஜிட் மிஸ் ஆகிருக்கு. ஸோ ஓகே, நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான த்ரீ டிஜிட் வந்து கொடுக்கறது ட்ரை பண்ணலாம். ஸோ இந்த வீடியோவில் எந்த மாதிரி வார்த்தை சான்சஸ் இருக்குன்னு பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு போர்டு நம்பர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா ஏ போர்டில் ஒன்று நாலு மூணு. ஸோ நெக்ஸ்ட் பி போர்டில் பார்த்தோன்னா ஏழு ஒன்று ஆறு. ஸோ நெக்ஸ்ட் சி போர்டில் பார்த்தோன்னா ஒன்பது அஞ்சு நாலு. ஸோ என்னோடய கெஸ்ஸிங்கில் இருக்க நம்பர்ஸை போர்டு நம்பர்ஸில் கொடுத்துருக்கேன். ஸோ உங்களோட கெஸ்ஸிங்கில் எந்த நம்பர்ஸ் உங்கள் போர்டில் மேட்ச் ஆகுதோ நீங்கள் அந்த போர்டில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அப்போ தான் நான் கொடுத்துருக்க போர்டில் ட்ரை பண்ணலாம். ஸோ உங்கள் கெஸ்ஸிங்கில் எப்படி மேட்ச் ஆகுதோ நம்ம இந்த போர்டு நம்பர்ஸ் ட்ரை பண்ணுங்கள். ஸோ நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் பார்க்கறதுக்கு நம்ம சேனல் புதுசாக பார்க்குறவங்க மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். ஸோ நீங்கள் ஒரு சப்ஸ்கிரைப் லைக் நமக்கு மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருந்துகிட்டு இருக்கு. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ லைக் பண்ணுங்கள், உங்களோட கெஸ்ஸிங்ஸை கமெண்ட் பண்ணுங்கள் மறந்துடாமல். ஸோ வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் வந்து பார்த்தோம்னா, ஸோ வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா ஒன்று ஏழு மூணு எட்டு, ஒன்று ஏழு மூணு எட்டு. ஆல் போர்ட் பார்த்தீங்கன்னா அஞ்சு நாலு. ஸோ என்னோட கெஸ்ஸிங்கில் இருக்க வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸை ஆல் போர்டு நம்பரை கொடுத்துருக்கேன். ஸோ உங்களோட கெஸ்ஸிங்கில் இந்த நம்பர்ஸ்லேருந்து எந்த நம்பர்ஸ் வருதோ அதை எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஸோ இதுலேருந்தே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேக்ஸிமம் வந்து மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுலேருந்தே உங்களுக்கு வந்து டூ டிஜிட்டோ த்ரீ டிஜிட்டோ வந்து வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதிகமாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து லாஸ்ட் வீடியோவில் நமக்கு வந்து ஆல் போர்டு மிஸ் ஆகிருக்கு. அதுக்கும் லாஸ்ட் வீடியோ பார்த்தோம்னா பி போர்டு, ஸோ பிசி, அடுத்து பார்த்தீங்கன்னா ஏ சி பி ஜெட்டு ஃபோருமே பாஸு. ஸோ மேக்ஸிமம் நமக்கு வந்து எல்லாத்துலேயுமே தொடர்ந்து வின்னிங் வாங்கி கொடுத்துருக்கோம் இந்த ஆறு நம்பரை வச்சு. ஸோ அதனால் எப்போதுமே நம்பர் வந்து மிஸ் பண்ணாதீங்க. ஓகே, ஸோ நீங்கள் வந்து three digit two digit try பண்ணுறது எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி மூணு, ஸோ எழுபத்தி ஒன்று, எண்பத்தி நாலு, ஸோ ஐம்பத்தி ஏழு அந்த மாதிரி டூ டிஜிட் ட்ரை பண்ணலாம். த்ரீ டிஜிட் ட்ரை பண்ணுறவங்க வந்து நூற்றி முப்பத்தி எட்டு, ஸோ நானூற்றி எழுபத்தி அஞ்சு, பதி நூற்றி முப்பத்தி நாலு, ஐநூற்றி எழுபத்தி எட்டு அந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு கெஸிங் எப்படி மேட்ச் ஆகும் இந்த மாதிரி வின்னிங் டிக் நம்பர்ஸ் வச்சு ஆல் போர்டு வச்சு நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். So next all board sorry A B B C A C வந்து பார்ப்போம். ஸோ ஏபிபிசிஎஸ்சி பார்த்தோம் அப்படின்னா முப்பத்தி அஞ்சு, நாற்பத்தி ஒன்று, பதினஞ்சு, முப்பத்தி ஒன்று, இருபது, ஜீரோ நாலு, எழுபத்தி ஒன்று. ஸோ என்னோடய கெஸிங் எனக்கு டூ டிஜிட்ஸ் நான் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த டூ டிஜிட் வந்து ட்ரை பண்ணாலும் எப்படி ட்ரை பண்ணால் ட்ரை பண்ணலாம், இல்லை ஸ்வாப் பண்ணி ட்ரை பண்ணலாம். ஸோ ஸ்வாப் பண்ணி ட்ரை பண்ணுறதுனா ஒன்றும் கிடையாது. இப்போது நாற்பத்தி ஒன்று அப்படின்னா பதினாலு, முப்பத்தி ஒன்று, பதிமூணு அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட் த்ரீ டிஜிட்ஸ் வந்து பார்ப்போம். ஸோ த்ரீ டிஜிட்ஸ் பார்த்தோம் அப்படின்னா நூற்றி எழுபத்தி ஒன்பது, நானூற்றி பதினஞ்சு, முந்நூற்றி அறுபத்தி நாலு, எண்ணூற்றி தொண்ணூற்றி அஞ்சு, ஐநூற்றி எண்பத்தி ஏழு, நூற்றி அறுபத்தி நாலு, முந்நூற்றி ஐம்பத்தி ஏழு. ஸோ என்னோடய கெஸ்ஸிங்கில் இருக்க த்ரீ டிஜிட்ஸ் நான் கொடுத்துருக்கேன். ஸோ த்ரீ டிஜிட் ட்ரை பண்ணாங்க இப்போ பாக்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ நல்ல வின்னிங் வந்து வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சப்போஸ் உங்களுக்கு போர்டு மாதிரி வந்தால் கூட இந்த பாக்ஸ் ட்ரை பண்ணும்போது நல்ல வின்னிங் சான்சஸ் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் நம்ம ஆல்ரெடி சொன்ன இந்த winning trick numbers all board number miss பண்ணாதீங்க. ஸோ போர்டு நம்பர்ஸ் என்னோட கெஸ்ஸிங்கில் இருக்க போர்டில் கொடுத்துருக்கேன். ஸோ உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுது இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி கேரளா டி ரெண்டுக்கும் புக்கிங் எடுத்துகிட்டு இருக்கோம். ஸோ யாருக்காவது உங்களுக்கு டிக்கெட் போடணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து வாட்ஸ்அப்பில் கனெக்ட் பண்ணுங்கள். ஸோ ஓகே, ஹெல்த்துக்கு ஆல் the best. Next வீடியோவில் ஒரு சூப்பரான வின்னிங்ஸோட பார்க்கலாம்.